வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஒரு Swaraj seven three five F E டிராக்டருங்க, கூடவே வந்து ஒரு பெட்டிங்க. இது இரண்டுமே கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj seven three five F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் பெட்டியும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Swaraj seven three five F E டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இன்ஜினு கீரு கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. வண்டியும் பெட்டியும் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணிருக்கேன். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியும் பெட்டியும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது தௌசண்ட் ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒன்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டிங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளி கூட பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. இந்த வண்டியும் பெட்டியும் சேர்த்து தான் கொடுத்துட்றாங்க. பெட்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா பின்னாடி வியூ பண்ணுற பாருங்க. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு த எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் கிடையாதுங்க வண்டியில். பார்த்தீங்கன்னா பெட்டி வந்து லட்சுமி பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு வீல்கள் கொண்ட பெட்டிங்க. இரட்டை கதவு பெட்டி, ஹெவியான பெட்டிங்க, கட்டு பெட்டி. பெட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. டோப்பரம் எல்லாமே பார்த்திங்கன்னா வெல்டு கிராக் எங்கேயுமே இருக்காதுங்க. சேஸு அதே மாதிரி தரமான கண்டிஷனுங்க. பெட்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. முன்னாடி பின்னாடி ரெண்டு சைடு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய லட்சுமி பெட்டிங்க. ஹெவி டைப் கொண்ட பெட்டி. பெட்டியினுடைய உள்ள தொட்டியெல்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. எந்த இடத்துலையும் ஓட்டை இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. வண்டியும் பெட்டியும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டியும் பெட்டியும் சேர்த்து இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் ரூபாய் ஃபைனலாக சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. நேரில் சென்று பேசும்போது சிறு விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven three five F E tractor கூட இந்த லட்சுமி பெட்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.